1973ல Ingo Swann அப்படின்ற ஒரு அமெரிக்கன் சைக்கிக் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணார். அவர் பாடியை விட்டு mind use பண்ணி ஜூபிட்டருக்கு மென்டலி ட்ராவல் பண்ணார். அவர் சொன்ன டீட்டெயில்ஸ் ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. ஜூபிட்டரில் ரிங்ஸ் இருக்குது, storms and lightning, hydrogen and helium atmosphere, crystals மற்றும் பெரிய மவுண்டெயின்லாம் இருக்கிறதா சொல்கிறாரு. சயின்டிஸ்ட் அப்போ அதை ஃபேண்டசின்னு நினச்சாங்க. ஆனால் 1979ல் நாசா வயேகர் 1 ஜூபிட்டர் பக்கம் போகும்போது எல்லாம் கரெக்ட்னு ப்ரூவ் ஆச்சு. ரிங்ஸ் எக்ஸாக்ட் பிளேஸில், chemical composition match, volcanic activity எல்லாமே அவர் ப்ரெடிக்ட் பண்ண மாதிரியே இருந்தது. இதை பற்றி சென்ட்ரல் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி சீக்ரெட்டாக கிளாஸிஃபை பண்ணுறாங்க. அவரை டாப் சீக்ரெட் ப்ராஜெக்ட்க்கு இன்வைட் பண்ணுறாங்க. இங்கோக்கு ரேண்டம் கோஆர்டினேட்ஸ் கொடுத்தாலும் தௌசண்ட்ஸ் ஆஃப் மைல்ஸ் அவே இருந்தும் mountains, buildings, underground bunkers எல்லாம் அக்யூரேட்டாக டிஸ்கிரைப் பண்ணார். 20 இயர்ஸ்க்குள்ள சிஐஏ இவருக்கு பில்லியன் கணக்கில் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கு. ரிமோட் வியூவிங் யூஸ் பண்ணி கோல்டு வார் டைமில் உளவு பார்க்குறாங்க. Soviet nuclear sites, Chinese missile test, hidden structures எல்லாத்தையும் ஸ்பை பண்ணாங்க, ரூமை விட்டு வெளியே போகாமையே. இங்கோ சொன்ன ஒரு பிக்கஸ்ட் பாயிண்ட் என்னன்னா, நம்ம ஃபிசிக்கல் வேர்ல்டு ஒரு ட்ரைனிங் கிரவுண்டு தான். கான்சியஸ்னஸை கண்ட்ரோல் பண்ண கற்றுக்கிட்டா நம்ம சிமுலேஷனை எக்ஸிட் பண்ணலாம். அப்போது கேம் சேஞ்ச் ஆகும். பப்ளிக் கிட்ட மறைக்கப்பட்ட உண்மை என்னன்னா, இவரோட பவர்ஸ் பிளானட்ஸ் லெவலில் மட்டும் இல்லாமல் மற்ற டைமென்ஷன்ஸையும் அக்சஸ் பண்ணி நான் ஹியூமன் இன்டெலிஜென்ஸ் இருக்கிறத இவர் கண்டுபிடிச்சது. ரியாலிட்டி பற்றின ஒரு டேஞ்சரஸான விஷயம் இவருக்கு தெரிஞ்சிருக்கு, which cannot be revealed. இதை அவர் இறக்கும்போது 2013ல் அவர் எழுதின புக்கில் ஒரு ஹிண்ட் கொடுத்துருக்காரு. நவீன தொலைநோக்கு பார்வையின் தந்தை அப்படின்னு இவரை குறிப்பிடுறாங்க. இப்போ இவரோட நினைவாக யூனிவர்சிட்டி ஆஃப் வெஸ்ட் ஜார்ஜியாவில் மனநோய் ஆராய்ச்சி உதவித்தொகை நிறுவப்பட்டிருக்கு.